மும்பை இந்தியன்ஸ் அணி நேற்று டெல்லிக்கு எதிரான லீக் மேட்ச்சில் 59 ரன் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்தி நான்காவது அணியாக வந்து பிளே ஆஃபுக்கு முன்னேறி இருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும், ஜிடி, ஆர்சிபி, பஞ்சாப் குவாலிஃபை ஆயிருந்தாங்க. ஸோ நாலாவது இடத்துக்கு டிசிக்கும் மும்பைக்கும்கான போட்டி இருந்தது. நேற்று மும்பை ஜெயிச்சது மூலியமாக டிசி வந்து இந்த ஐபிஎல் 2025லேருந்து வெளியேறினாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் உள்ளே போகிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா நேற்று சூரியகுமார் யாதவ் 73 ரன் அடித்தாருங்க 43 பாலில். ஸோ ஆக்சுவலாக அவர் ரொம்ப ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸ் மாதிரி தான் ஆடிட்டு இருந்தார். பட் லாஸ்ட் ஓவர் நமன்தீர் ஒரு ஷாட் கொடுப்பாரு பார்த்துக்கோங்க, அந்த 19வது ஓவருக்கு முன்னாடி. ஸோ அவர் வந்து ஒரு சரியான ஷாட்டு, ஒரு 8 பால் ஆடி இருப்பார். நம்ம வந்து 24 ரன் அடிச்சார், வெளுத்துட்டாரு. அந்த ஷாட்டை அப்படியே சூரியகுமார் யாதவ் லாஸ்ட் ஓவர் 20th ஓவரில் விளாண்டாரு, சூப்பராக விளாண்டாரு. ஸோ அவருக்கு தான் வந்து மேன் ஆஃப் the match கொடுத்துருந்தாங்க நேற்று மேட்ச். நேற்று மிச்சல் சாண்ட்னர் வந்து 3 விக்கெட் எடுத்திருந்தார், பும்ரா 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஸோ மற்றபடி போட்ட எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஸோ நேற்று மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் சூப்பராக இருந்தது. 121 ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணாங்க டிசியை. ஸோ டிசியோட பரிதாபங்கள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, சோகங்கள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. மொதல் 4 மேட்ச் ஜெயிச்ச DC out of the tournament. இதிலே ஃபஸ்ட்டு 5 கேம்ஸில் 4 லாஸ் ஆகியிருந்தாங்க. ஒரே ஒரு மொதல் 5 கேமில் ஒரே ஒரு வெற்றி அடைஞ்ச மும்பை இந்தியன்ஸ் இன்னைக்கு பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகிருக்கிறாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸுக்கு மிக ஒரு பெரிய கம்பேக்காக தான் இருக்கும். ஏன்னா மொதல் 5 மேட்ச்சில் 4 லாஸ் ஆகி ஒரு டீம் குவாலிஃபை ஆயிருக்காங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருமே தெரியும் டிசி குவாலிஃபை ஆவாங்கன்னு ஸ்டார்டிங்லேருந்தே தெரியும். பட் எங்கேயோ ஸ்ட்ரகிள் ஆனாங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியுது. மிச்சில் ஸ்டார்க் இல்லாத கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். கேஎல் ராகுல் மட்டும் பேட்டிங் பண்ணதும் ஒரு ரீசனாக இருக்கலாம். மும்பை இந்தியன்ஸ் வந்து 11வது வாட்டி வந்து பிளே ஆஃப் ரீச் பண்ணியிருக்கிறாங்க இந்த ஒட்டுமொத்த ஐபிஎல் சீசனில். ஸோ இவங்க டாப் 2ல் முடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. டாப் 2ல் முடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மற்ற 3 டீமுக்கும் 2 2 மேட்ச் இருக்கிறதுனால மும்பை இந்தியன்ஸ் 3 ஆர் 4ல் தான் முடிப்பாங்கங்கிறது தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஆர்சிபி பஞ்சாபுக்கு இடையே தான் டாப் 2ல் வந்து யார் முடிப்பான் இருக்கும். ஜிடி கண்டிப்பாக டாப் 1ல் டாப் 2ல் முடிக்க பார்ப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க.